எல்லோருக்கும் hi. Actress Simran, popular Indian actress. Tamil, Telugu, Hindi, Kannada, மலையாளம்னு different லாங்குவேஜில் படம் பண்ணியிருக்காங்க. சிம்ரனை ஆக்ட்ரஸ்னு மட்டும் சொல்ல முடியாது, ப்ரொடியூசர், கோரியோகிராஃபர், பிளேபேக் சிங்கர்னு சொல்லிட்டே போகலாம். தமிழ் சினிமாவில் விஐபி படத்தின் மூலமாக என்ட்ரி கொடுத்து எக்கச்சக்கமான படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க சிம்ரன். நிறைய படங்கள் ஹிட் ஆயிருக்கு. விஐபியில் ஸ்டார்ட் பண்ண இவங்களோட கெரியரை ஒன்ஸ் மோர், நேருக்கு நேர், பூச்சுடவா, நட்புக்காக, துள்ளாத மனமும் துள்ளும், வாலி, ஜோடி, கண்ணுப்பட போகுதையா, உன்னை கொடு என்னை தருவேன் மாதிரியான படங்கள்லையும், பிரியமானவளே, பார்த்தாலே பரவசம், பம்மல் கே சம்பந்தம், கன்னத்தில் முத்தமிட்டால், ஏழுமலை, பஞ்சதந்திரம், யூத், அரசு, பிதாமகன், நியூ மாதிரியான படங்களையும் நடிச்சிருக்காங்க சிம்ரன். மேலும் கிச்சா வயசு 16, வாரணமாயிரம், துப்பறிவாளன், சீமராஜா, அரண்மனை 4, அந்தகன் மாதிரியான படங்களை நடிச்சிருக்காங்க. இன்னும் எக்கச்சக்கமான படங்களை நடிச்சிருக்காங்க சிம்ரன். என்னதான் நிறைய ஹிட் படங்களை நடிச்சிருந்தாலும் ஒரு சில பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை நடிக்க தவற விட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். இன் this video Simran தவற விட்ட பிளாக் பஸ்டர் ஹிட் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். ஆயுத எழுத்து மணிரத்னம் டைரக்ட் பண்ணி மெட்ராஸ் டாக்கீஸ் ப்ரொடியூஸ் பண்ணி 2004இல் வெளிவந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் ஆயுத எழுத்து. இந்த படத்தில் சூர்யா, மாதவன், சித்தார்த், மீரா ஜாஸ்மின் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. படம் ஸ்டோரி வைஸும் கமர்ஷியலாகவும் நல்ல ஹிட்டை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். இந்த படத்தோட ஸ்டோரியை சிம்ரன்ட்டு தான் மணிரத்னம் கொண்டு போயிருக்காரு. பட் சிம்ரன் நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம். அப்புறம் இந்த படத்தில் மீரா ஜாஸ்மின் நடித்து படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. ஸோ இந்த ஆயுத எழுத்து படத்தை சிம்ரன் மிஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். ஈரம் அறிவழகன் டைரக்ட் பண்ணி எஸ் பிக்சர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி ஆதி, நந்தா, சிந்து மேனன் மற்றும் பலர் நடித்து 2009இல் வெளிவந்த படம் ஈரம். இந்த படத்துக்கு தமன் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படம் ஒரு மிக்சட் ரிவ்யூஸை வாங்கினாலும் ரொம்ப நல்லாவே போச்சுன்னு சொல்லலாம். இந்த படத்துலையும் சிம்ரன் நடிக்க இருந்ததாம். பட் என்ன ரீசன்னு தெரியல, அவங்க நடிக்கலை. படம் ஹிட் ஆச்சு ஏதோ. இந்த படத்தையும் சிம்ரன் மிஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். வரலாறு கே.எஸ். ரவிக்குமார் டைரக்ட் பண்ணி 2006இல் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் வரலாறு. இந்த படத்தில் அஜித், அசின், கனிகா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த வரலாறு படத்துக்கு இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த வரலாறு படத்தையும் முக்கியமான ரோலில் நடிக்க கே.எஸ். ரவிக்குமார் சிம்ரன்ட்டு தான் ஸ்டோரி சொல்லியிருக்காரு. அவங்க நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம். இந்த படம் வெளியாகி பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் நல்ல கலெக்ஷனை கொடுத்து ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் சிம்ரன் மிஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். தூள் தரணி டைரக்ட் பண்ணி ஏஎம் ரத்னம் ப்ரொடியூஸ் பண்ணி 2003இல் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் தூள். விக்ரம், ஜோதிகா, ரீமாசென், விவேக் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. நல்ல ஒரு மசாலா கலந்த ஆக்ஷன் படம். இந்த படத்துக்கு வித்யாசாகர் மியூசிக் கம்போஸ் பண்ணி தரமான ஆல்பம் கொடுத்துருப்பாரு. இந்த படத்தில் லீட் ரோலுக்கு சிம்ரன்ட்டு தான் ஸ்டோரி சொல்லியிருக்காரு தரணி. சிம்ரன் இந்த படத்துக்கு நோ சொல்ல படத்தில் ஜோதிகா நடித்து படம் தாறுமாறுன ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் சிம்ரன் மிஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம்.
மின்சார கண்ணா KS Ravikumar டைரக்ஷனில் விஜய், குஷ்பு, ரம்பா மற்றும் பலர் நடித்து 1999இல் வெளிவந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் மின்சார கண்ணா. இந்த படத்துக்கு தேவா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தோட ஸ்டோரியும் KS Ravikumar சிம்ரன்ட்ட ஸ்டோரி சொல்ல அவங்க இந்த படத்துக்கு நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ண படம் வெளிவந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் சிம்ரன் மிஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். பூவெல்லாம் உன்வாசம் எழில் டைரக்ட் பண்ணி ஆஸ்கார் மூவிஸ் ப்ரொடியூஸ் பண்ணி 2001இல் வெளிவந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் பூவெல்லாம் உன்வாசம். இந்த படத்தில் அஜித், ஜோதிகா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு வித்யாசாகர் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தில் லீட் ரோலில் நடிக்க சிம்ரன்ட்ட தான் ஸ்டோரி சொல்லியிருக்காராம். பட் என்ன ரீசன்னு தெரியல. இந்த படத்துக்கு அவங்க நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ண ஜோதிகா நடித்து படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் சிம்ரன் மிஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். தெனாலி KS Ravikumar direct பண்ணி 2000இல் வெளிவந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் தெனாலி. இந்த படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ஜெயராம், தேவயானி, ஜோதிகா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு இசைப்புயல் AR Rahman music compose பண்ணியிருப்பார். இந்த தெனாலி படம் ஸ்டோரி வைஸும் பாக்ஸ் ஆஃபீஸ் வைஸும் நல்ல சக்ஸஸை கொடுத்து படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சுன்னே சொல்லலாம். இந்த படத்தோட ஸ்டோரியும் சிம்ரன்ட்ட போக கால்ஷீட் ப்ராப்ளம்னால படம் ரிஜெக்ட் ஆச்சு. சிம்ரன் நடிக்கலை. இந்த படத்தையும் சிம்ரன் மிஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். குஷி SJ Surya டைரக்ஷனில் AM ரத்னம் ப்ரொடியூஸ் பண்ணி 2000இல் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் குஷி. இந்த படத்தில் விஜய், ஜோதிகா, விவேக் மற்றும் படம் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு தேவா மியூசிக் கம்போஸ் பண்ணி தரமான ஆல்பம்ஸ் கொடுத்துருப்பாரு. இந்த படத்தோட ஸ்டோரியும் சிம்ரன்ட்ட போயிருக்கு. பட் அவங்க ரிஜெக்ட் பண்ண படம் ஜோதிகாட்ட போய் தாறுமாறான ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் சிம்ரன் மிஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். கில்லி தரணி டைரக்ட் பண்ணி 2004இல் வெளிவந்து ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் கில்லி. இந்த படத்தில் விஜய், த்ரிஷா, பிரகாஷ்ராஜ் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு வித்யாசாகர் மியூசிக் கம்போஸ் பண்ணி தரமான பிஜிஎம்ஸ் ஆல்பம்ஸ் கொடுத்துருப்பார். இந்த படத்தை AM ரத்னம் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தோட ஸ்டோரி தரணி சிம்ரன்ட்ட சொல்லியிருக்காரு. பட் அவங்க நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணி படத்தில் த்ரிஷா நடித்து படம் விஜயோட ஆக்ட்னால, பிரகாஷ் ராஜோட பயங்கரமான வில்லத்தனத்தினால படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் சிம்ரன் மிஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். குசேலன் பி வாசு டைரக்ட் பண்ணி 2008இல் வெளிவந்து ஒரு சுமாரான படம் குசேலன். இந்த படத்தில் ரஜினிகாந்த், பசுபதி, மீனா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு GV Prakash music compose பண்ணியிருப்பார். இந்த படம் ரொம்பவே மோசமாக போச்சுன்னே சொல்லலாம். இந்த படத்தோட ஸ்டோரி சிம்ரன்ட்டு தான் போயிருக்கு. பட் அவங்க சேஃபாக இந்த ஸ்டோரிக்கு நோ சொல்லி ஒதுங்கிட்டாங்க. பட் மோசமான தோல்வி அடைஞ்சிச்சு இந்த படம். இந்த படத்துல இருந்து சிம்ரன் தப்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். படையப்பா KS Ravikumar direct பண்ணி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து 1999இல் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் படையப்பா.
இந்த படத்தில் சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், ரம்யா கிருஷ்ணன், சௌந்தர்யா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. சூப்பர் ஸ்டாரோட ஸ்டைலும் ரம்யா கிருஷ்ணனோட கிளாஸான வில்லத்தனத்திலையும் படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான் தரமான மியூசிக் போட்டு ஆல்பம்ஸ்லாம் கலக்கியிருப்பாரு. இந்த படத்தில் முக்கியமான ரோலில் நடிக்க சிம்ரன் ஸ்டோரி சொல்லியிருக்காரு கே எஸ் ரவிக்குமார். கால்ஷீட் ப்ராப்ளம்னால இந்த படத்தில் நடிக்காம போக வேற ஆக்டர்ஸ் நடித்து படம் தாறுமாறாக ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் சிம்ரன் மிஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். சந்திரமுகி பி வாசு டைரக்ட் பண்ணி சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி 2005இல் வெளிவந்து ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் சந்திரமுகி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஜோதிகா, பிரபு, வடிவேலு, நயன்தாரா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு வித்யாசாகர் மியூசிக் கம்போஸ் பண்ணி தரமான ஆல்பம்ஸ் கொடுத்துருப்பாரு. இந்த படம் நிறைய சாதனைகளை உடச்சி எறிஞ்சிச்சு. இந்த படத்தில் முக்கியமான ரோலில் நடிக்க சிம்ரன் ஸ்டோரி சொல்லியிருக்காரு பி வாசு. பட் அவங்க இந்த ரோலை ரிஜெக்ட் பண்ண வேற ஒரு ஆக்ட்ரஸ் நடித்து படம் மகா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் சிம்ரன் மிஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். என்னதான் சிம்ரன் நிறைய ஹிட் படங்களை கொடுத்தாலும் ஆயுத எழுத்து, ஈரம், வரலாறு, தூள், மின்சார கண்ணா, பூவெல்லாம் முன்வாச, தெனாலி, குஷி, கில்லி, குசேலன், படையப்பா, சந்திரமுகி மாதிரியான பிளாக் பஸ்டர் ஹிட் படங்கள் நடிக்க மறுத்து தவற விட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட்டான படங்கள். இந்த படங்கள்லாம் பண்ணியிருந்தா தமிழ் சினிமாவில் நிறைய சாதனைகள் பண்ணியிருப்பாங்க சிம்ரன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சிம்ரன் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. சிம்ரன் தவற விட்ட காஸ்ட்லி மிஸ்ஸஸ் நீங்க நினைக்கிற படத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஏதாவது படங்களையும் சிம்ரன் மிஸ் பண்ணியிருந்தா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.